இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இந்த சோழமண்டலம் மண்டலம் ஃபினான்ஸு ஹவுசிங் ஃபினான்ஸு தொடர்ந்து நடந்து வரும் ஒரு பெரிய அநீதி அநியாயம் அட்டூழியம் இந்த எதை வேணால் செலக்ட் பண்ணிங்க ஏன்னா அவங்க பண்ணுறது வந்து ஹவுசிங் ஃபினான்ஸுன்ற பேரில் ஒரு மாப்பியாகவே வச்சு நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா இப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அந்த முருகப்பா குரூப்ஸ் கீழே வர அந்த சோழமண்டலம் ஃபைனான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கட்ட காலத்தில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சோழமண்டலம் டிபிஎஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு சேர்ந்து இணைஞ்சி வந்து லோன்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் டிபிஎஸ் தனியாக போயிடுச்சு சோழமண்டலம் தனியாக போயிடுச்சு இப்போ சோளமண்டலம் பார்த்திங்கனாக்கா முருகப்பா குரூப்பில் வருது அவங்க தான் வந்து இந்த சோழ மண்டலம் நடத்துறாங்க அதாவது பார்த்திங்கனா நம்ம கிண்டியில் தாங்க ஹெட் ஆஃபீஸ் இந்த ஜின் கிண்டியில் க்ரஸ்ட்டு சோளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டிங்கே இருக்குது தான் வந்து பார்த்திங்கனா ஹவுசிங் ஃபினான்ஸோட வட ஹெட் ஆஃபீஸே அங்கே தான் அங்கேருந்தால் லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க எல்லா லோனும் ப்ரொவைட் பண்ணுறாங்க ஹவுசிங் லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப் லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க அது மேலே பிஸ்னஸ் போன் ப்ரொவைட் பண்ணுறாங்க எல்லாம் பண்ணுறாங்க பட் இவங்க பண்ணுற அராஜகத்தோட உச்சகட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கிற இடங்களை கைப்பற்றுவது இதுதான் அவங்களோட மெயின் இன்டென்ஷனாக இருக்குது இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க லோன் கொடுக்குறாங்க ஒரு ஹவுசிங் ஃபினான்ஸு கொடுக்குறாங்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முக்கியமாக டார்கெட் பண்ணுறது இந்த தமிழ்நாட்டில் அவுட் சைடில் அதாவது அர்பன் அது வெளியில் இருக்கக்கூடிய ஊரக அந்த இட இடங்களை தான் அது விவசாய இடங்களும் இல்லை அதை சார்ந்த கட்டியிருக்கக்கூடிய தான் அவங்க கண்ணில் படுது இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்த்திங்கன்னா பண தேவை இருக்குது ஆனால் வீட்டை வச்சு அடமானம் வாங்கினா மீட்டு அப்படின்ற இனத்தோடு வந்து அவங்க ஹவுசிங் லோன் கையெழுத்து போடுறாங்க வீட்டில் இருக்க எல்லாருமே கையெழுத்து போட வைக்கிறாங்க உதாரணத்துக்கு ஒருத்தர் மேல மேலே டாக்குமெண்ட் இருக்குது அந்த வீடு பேர்னா அவங்க வீட்டில் இருக்க அத்தனை பேரும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இவங்க எல்லாரையுமே சேர்த்துக்கிறாங்க லோனில் சரி கையெழுத்து தானே போட்டால் என்ன போதுன்னு அவங்களும் லோனில் சேர்த்துக்கிறாங்க இவங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க லோனை கொடுக்குறாங்க அப்படி தான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து எடப்பாடியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தவங்க லோன் வாங்கியிருக்காங்க ஒரு பத்து கோடி ரூபா உள்ள வீடு அது அந்த பத்து கோடியெலாம் பெருமானம் உள்ள அந்த வீட்டை வந்து சோழமண்டலம் ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ் கொடுக்குறாங்க இப்போ ஃபஸ்ட்டு படத்தவனையும் ஒரு லோனை கொடுக்குறாங்க அந்த லோனை கொடுத்தா ஒரு மூணு நாலு மாதத்துக்குள்ளே என்ன பண்ணுறாங்க அடுத்தது அப் லோன் கொடுக்குறாங்க இதை மறுக்கவே முடியலை அவங்களால டாப் அப் லோன் கொடுக்குறோம் அந்த வீட்டு பேரில் நீங்கள் வாங்கிங்கன்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணி அந்த லோன் அக்கௌண்ட்லேயே திரும்பி பணத்தை கட்டி இப்போ டிபிஐ ஏற்றி விட்றாங்க வருஷத்தையும் கூட்டிடுறாங்க இவங்களால தான் அப் லோன் இதையும் சேர்த்து கட்ட முடியல ஏன்னா அவங்க நினச்சது வேறு நடந்தது வேறு இந்த காலகட்டத்தில் என்ன நடக்குது எப்போ நடக்குது என்ன நடக்குதுன்னு சொல்ல முடியுமா உடல் விமானப்படும் நடந்தது பல பேர் இறந்து போயிட்டாங்க அதனால் நம்ம என்ன நடக்குது எப்போ நடக்குது ஏது நடக்குதுன்றதை வந்து அறுதிக்கிட்டு கூற முடியாதனால இந்த வீட்டை எப்படி அபகரிக்கிறாங்கன்னு பாருங்கள் அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா இவங்க டாப் அப் லோனை பார்த்தா ரெண்டு மாதத்தில் லோனை கட்டல ரெண்டே மாதம் தாங்க ஒரு அறுபது நாள் கூட ஆகலை அதுக்குள்ளேயே ஃபஸ்ட்டு ஒரு நோட்டீஸ் ரெண்டாவது ஒரு நோட்டீஸ் விட்டுட்டாங்க சரி அவங்கள என்ன பண்ணுறாங்க நம்ம பணத்தை கட்டிடுவோம்னு ஐடியா பண்ணிட்டு வரத்துக்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டுக்குள்ளே வாசலில் ஒரு நோட்டீஸாக விட்றாங்க பார்த்திங்கன்னா அதில் வந்து எல்லாரும் பேரையும் மென்ஷன் பண்ணி இந்த வீடு வந்து ஏலத்துக்கு வருது அப்படின்னு எங்கள் டீஃபால்ட் ஆகி உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த டேட்ஸ் எதுவுமே உங்களுக்கு கொடுக்கல சர்பாஸ் சேக்டிக்கில் போனோம்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே தான் வந்து என்பி ஆனதுக்கப்புறம் ஒரு நோட்டீஸ் தேர்ட்டின் பார் டூ தேர்ட்டின் பார் ஃபோரோ கொஸ்டன் நோட்டீஸாக ஒட்டி அந்த பொஷ்டன் எடுக்கணும் இவங்க நோட்டீஸை ஒட்டிவிட்டாங்க நோட்டீஸை ஒட்டிகிட்டு நோட்டீஸை கொடுத்துட்டாங்க கையில் நோட்டீஸை கொடுத்துட்டு நீங்கள் வந்து இவ்வளோ ஒன்றை கட்டணும் இவ்வளோ வட்டி கட்டணும் அதுவும் பார்த்துங்க இன்ட்ரெஸ்ட்டு எங்கேயோ நிற்கிது ஆக்சுவலாக வந்து அவங்க கட்டக்கூடிய அந்த பணத்தில் அந்த மாதம் மாதம் கட்டக்கூடிய டியூவில் வெறும் வட்டி மட்டும் தான் கழிதே தவிர அவங்க வாங்கின ப்ரின்சிபல் அமௌண்ட்டு கழியல அது பார்த்து ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி கண்டிப்பாக இவங்களால் மீட்க முடியாதுன்றது அவங்களுக்கே தெரியும் அதுக்கு எங்களோட பிளான் என்னென்னா வட்டி வாங்குறதோ இல்லை வந்து பணம் கொடுத்து உதவி பண்ணுறதெல்லாம் கிடையாது இடத்தை முடக்கணும் இடத்த வந்து எடுத்துக்கணும் இந்த முருகப்பா குரூப் வந்து தமிழகத்தில் முழுக்க முழுக்க வந்து இடங்களை எப்படியெல்லாம் உழைக்கிறாங்கன்னா உங்களுக்கே தெரியும் இப்போ நம்ம குண்டர்களை ஒழிக்கிறதுக்காக தமிழக அரசு சட்டம் கொடுத்துருக்கு எல்லாம் ஓகே நில அபகரிக்கு வந்து லேண்டு கிராப்பிங் அப்படின்ற ஒரு சட்டமும் அமலில் இருக்குது ஆனால் சட்டப்படி எப்படி க்ளாண்ட் லேண்டு அபகரிக்கிறது சட்டப்படி எப்படி வந்து குண்டர்களை வச்சு இந்த இடத்த மடக்கி போடுறதுன்றதை வந்து சோழமண்டலம் ஃபைனான்ஸ்கிட்ட தான் கற்றுக்கணும் சரி இவங்க எப்படி நெருக்கடி கொடுக்குறாங்கன்னா பேப்பரில் விளம்பரமாக கொடுத்துட்றாங்க இப்போ பேப்பரில் வாம்புறதை கொடுத்து அதை கொண்டு வந்து காட்டுறாங்க பாருங்கள் உங்கள் வீடு வேலத்தில் போகுது அப்படின்னு அவளை உங்களுக்கு என்ன மெயினான அந்த சோழ மண்டலத்தோட அந்த ஹவுசிங் ஃபினான்ஸோட என்ன என்னென்னா அவங்க வீட்டை விட்டு வெளியேறிடணும் இப்போ வீட்டை விட்டு வெளியேறினா ராஜ்ஜியம் வந்து யாரோடது சோழ மண்டலத்தோடது இப்போ வீட்டில் லாக் பண்ணி எடுத்துப்பாங்க அது கோட்டா அவங்களே காலி பண்ணிட்டாங்கன்னா இவங்க கோட்டாடெல்லாம் போக வேண்டிய அவசியமும் இல்லை என்ன பொருஷனாக அவங்களை போட்டு சாவி எடுத்துகிட்டு போயிடுவாங்க அவங்க அக்ரிமெண்ட்டை வச்சு இந்த இடத்த வந்து ஏலத்தில் ஆன்சில இடத்துல விட்டுருவாங்க கொடுத்த பணத்தை விட இரண்டு மடங்கு மூன்று மடங்கு பணத்தை வந்து அவங்க ஆன்லைனில் வந்து விற்றுருவாங்க அந்த இடத்த ஆக்சுவலாக அந்த இடத்த விற்று அதாவது ஒரு சட்டம்னு ஒன்று இருக்குது நாயம்னு ஒன்று இருக்குது இப்போ இயற்கை சட்டத்தின் பிரகாரம் அந்த இடத்த விற்றாங்கன்னா மிஞ்சி பணம் இருந்தால் அவங்களுக்கு இதை கொடுக்கணும் ஆனால் அதெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணுறதே கிடையாது இடத்த விற்றோம்மா அந்த இடத்த வந்து பணத்தை எடுத்துக்கிட்டோமா அவங்களுக்கு இன்டிமேஷனெலாம் கொடுக்குது கிடையாது போனவங்க போனவங்க தான் இவங்களை அந்த மாதிரி ஒரு நெருக்கடி கொடுத்து இவங்களை எப்படி காலி பண்ண விற்கிறாங்கன்னா இவங்க குடும்பத்தோடு இருக்கிறாங்க அந்த வீட்டில் பார்த்துக்கிட்டிங்கனாக்கா குடும்பத்தில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிறாங்க இதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த லோ வந்து உட்காந்துட வேண்டியது ஏழு மணிக்கெலாம் வந்து உட்காந்துட வேண்டியது ஏதாவது இல்லைங்க எங்களுக்கு வந்து ரூல்ஸ் போக சொல்லியிருக்காங்க உங்கள்கிட்ட டியூ வாங்க வரமாட்டோம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகுது ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகுது ஒரு மாதம் கட்டினாலும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க நீங்கள் வந்து நாலு மாதம் டியூ சேர்த்து கட்டணும் வர மாதத்தையும் சேர்த்து கட்டிடுங்க அப்போ தான் நம்ம வந்து இல்லாமல் லைவ் கொண்டு வர முடியும் இவங்க லைவில் கொண்டு வர முடியாது ஏன்னா உங்களோட பணம் இல்லை திடீர்னு ஒரு ஒரு மூணு டியூ நாலு டியூ சேர்த்து ஒரு ஒன்றரை லட்சம் நாலு நாலு லட்சம் மூணு லட்சம் கேட்குறாங்கன்னா அதை அடி அது உடனடியாக பிரிட்டக்கூடிய குடும்பம் அந்த வசதி இல்லாத குடும்பத்துக்கு தான் அவங்க லோனே கொடுக்குறாங்க இவங்க லோன் கொடுக்கும்போதே உங்கள் ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டை தெரிஞ்சுக்கிறாங்க அப்படி தான் கொடுக்குறாங்க இவங்களுக்கு இந்த பக்கத்தில் நெருக்கடி கொடுத்து வீட்டை காலி பண்ண சொல்கிறாங்க அவங்களால பணமும் புரட்ட முடியல இப்போ இதை பற்றி ஹவுசிங் பிரான்ஸை பற்றி அங்கே தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டதுக்கு நீங்கள் பணத்தை கட்டி தான் உணவுன்னு எல்லாரும் அதெல்லாம் சொல்கிறது நான் உட்பட சொல்கிறது என்ன ஹவுசிங் பிரான்ஸை கட்டிடுங்க பிரச்சனை வேண்டாம் தான் நான் சொல்லுவேன் ஆனால் இமீடியட்டாக பணத்தை போட்ட முடியாமல் அவங்க யோசிக்கிறது கூட டைம் கொடுக்கலங்க அடுத்தது ஒரு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கல்கத்தாவில் போய் ஒரு கேஸ் போடுறாங்க யார் மேலே போடுறாங்கன்னா அந்த வீட்டில் எல்லாரையும் விட்டுறாங்க அந்த லேடிஸ் மேலே மட்டும்தான் கேஸ் போடுறாங்க இத்தனைக்கும் அந்த லேடிக்கும் அந்த வீட்டுக்கும் சம்மந்தமே இல்லை மருமகள் அச்ச வீட்டில் அது வாழை வந்த மருமக அந்த மருமக மேலே தான் ஒரு கேஸ் போடுறாங்க அவ்வளோ பேர் மேலே ஏன் கேஸ் போடாமல் குறிப்பிட்டா அந்த லேடிஸ் மருமலாம் கேஸ் போடுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து கோர்ட்டு தான் இவங்க வந்து இந்த பணத்தை கட்டுவாங்க இல்லைன்னா இடத்த விட்டு போயிடுவாங்க பணத்தை கட்டுவாங்கிறது என்னமே கிடையாது சோழமண்டலம் பெயர் அடிச்சு அடித்து பிடுங்குறது இடத்த வந்து எங்களை அடித்து பிடுங்கிருக்கணும் அதை பிடுங்குறதுக்கு வாப்போ வேலை வேலை செய்கிற ஆட்களை தேர்ந்து இருக்கிறாங்க வெறும் குண்டர்களாக இருக்கிறாங்க சோளமண்டலம் பெயர் அடிச்ச பொறுத்த வரைக்கும் குண்டர்களாக எடுத்து ஏவி விட்டு அவங்கள வச்சு வீட்டை எளிதாக காலி பண்ணிடணும் இப்போ என்ன பண்ணுறாங்க நாங்கள் பேங்க்லேருந்து வர்றோம் இப்போ ஒரு ரவுடி கூட தாங்க வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ட்ரெஸ்ஸு கிஸ்லாம் போட்டு ஒரு இதாக அந்தக்கா அவனும் பார்க்குறதுக்கு பேங்க்கில் வேலை செய்கிற மாதிரி தான் தெரியும் அந்த மாதிரி இவங்க பொறுக்கிற பொறுக்கி எடுக்கிற ஆள் நவரத்தனங்கள் இருக்குங்களா இந்த கலெக்ஷன் நவரத்தனங்கள்னு சொல்லுவாங்களே இந்த நவரத்னான்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா அந்த அவையில் வந்து ஒரு அரசமேல வந்து இத்தனை ரத்தனங்கள் இருக்கணும்னு அத்தனை ரத்தங்களை வந்து பொறுக்கி எடுக்கிறாங்க வேலைக்கு அதாவது இந்த மாதிரி வந்து அராஜகமாக செயல்படுறது அராஜகமாக பேசுறது எப்படி அடுத்தவங்க மனசை நோக வைக்கிறது எப்படி அவங்க இடத்த விட்டு ஓட வைக்கிறது புழச்சா போதுண்டா சாமின்னு சொல்லிட்டு போகிறது பயமுறுத்துறது இதில் பயமுறுத்துறதா நாங்கள் வீட்டை எடுத்து லாக் பண்ணிவிடுவோம் உள்ள ஒரு சாமான் கூட உங்களுக்கு கிடைக்காது எல்லாமே கவர்மெண்ட் எடுத்துக்கோம் இப்படி இப்படின்னு எல்லா கதையும் சொல்கிறது அவங்க வந்து புடம்புடனும் புலம்புறாங்க என்ன பண்ணுறதுன்னு சரி இதை கூட பரவாயில்ல நோட்டீஸ் விட்டுருக்காங்க சர்பாஸ் செப்பில் போகலான்னு ஐடியா சொல்லிட்டு இருக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு குடும்பத்துக்கு போடுறான் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த லேடி மேலே ஒரு கேஸ் போட்டு கொண்டு வரான் எங்கே கல்கத்தாவில் சரி ஏற்கனவே கல்கத்தா வாரண்ட்டுன்னு நான் சொல்லியிருப்பேன் கல்கத்தாவில் ஏன் கேஸ் போடுறாங்க பேங்க்காரங்கன்னு நான் சொல்லியிருப்பேன் அதுக்கு உண்டான காரணத்தை நான் தெளிவாக சொல்லியிருப்பேன் பண்ணால் கல்கத்தாவில் ஒரு கேஸ் போட்டு கொண்டு வராங்க ஒரு சம்மன் எதுக்கு என்ன கல்கத்தா கோர்ட்டில் வந்து அப்பீர் ஆகணும்னு ஆக்சுவலாக அந்த குடும்பம் எடப்பாடி விட்டு வெளியவே போனது கிடையாது ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் அது ஒரு விவசாயத்தை வந்து நம்பி இருக்கிற குடும்பம் அவங்க கல்கத்தா எந்த பக்கத்தில் இருக்கும் கூட தெரியாது ஏங்க அங்கே போய் கேஸ் போடுறீங்கன்னா இல்லை எங்கள் ஆஃபீஸ் அங்கே ஒன்று இருக்குது அதனால் கேஸ் போடுறோன்னு இப்போ சட்டப்படி என்கிட்ட சொல்லும் போது நான் என்ன பார்ப்பேன் இனி இப்போ இன்றைக்கி இருக்க சட்டப்படி எங்கே கேஸ் போடணும்னு பார்ப்பேன் இப்போ கிண்டியில் ஆஃபீஸ் இருக்குது சோலா சோலா கிரஸ்னு ஒரு இடத்துல தான் கிண்டியில் ஆஃபீஸ் இருக்குது ஹெட் ஆஃபீஸும் அது தான் ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணுறதும் அங்கே தான் அங்கே தான் எல்லாமே நடக்குது சங்க சோளாவுக்கு சரி ஓகே அப்புறம் பார்த்தீங்கன்னா கடன் கொடுத்தது எடப்பாடியில் கொடுத்துருக்காங்க சரி எடப்பாடியில் கொடுத்துருக்காங்க கடன் கொடுத்தவன் எடப்பாடியில் இருக்கான் கடன் வாங்கினவன் கிண்டியில் இருக்கான் சரி மாற்றி சொல்லிட்டேன் கிண்டியில் வந்து கடன் கொடுத்தவங்க இருக்கான் எடப்பாடியில் வந்து கடன் வாங்கினவங்க இருக்காங்க ஆனால் என்னென்னா கல்கத்தாவில் கேஸ் போட்டிருக்காங்க சம்மந்தமே இல்லாமல் இதுக்காக அந்த கல்கத்தாவில் போய் கேஸ் போடணும் அதுதான் ஒரு புரியாத புதிராக இருக்குது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் இந்த கல்கத்தா வாரண்டதிலே சொல்லிட்டேன் இவங்களை எப்படி அடிச்சு புடுங்குறாங்கன்றதும் சொல்லிட்டேன் இதே வந்து எல்லாத்துக்கும் பயன்படுத்துறாங்க ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஹவுசிங் லோன் வந்து செக் அக்யூர்டு இப்போ அவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி கொடுத்துருக்காங்க அந்த நீ ஆக்ஷன் எடுத்து போகிறத விட்டுட்டு எதுக்கு எனக்கெட்டுன்னு கல்கத்தாவில் போடுறாங்கன்னா இப்போவும் என்ன சொல்கிறாங்க இந்த இடத்த வந்து ஏலத்தில் விடுவோம் ஏலத்தில் விட்டு எங்களுக்கு எதாவது வந்து பணம் பாக்கியாக இருந்தால் இவங்களை எப்படி வசூல் பண்ணுறது இவங்க போயிடுவாங்க ஆனால் வந்து இந்த வாரண்ட் போட்டு வச்சால் எப்போவுமே அவங்கள பயமுறுத்தி பணம் வாங்கிக்கிட்டே இருக்கலாம் ஆக இடத்தையும் முடிங்கிக்கணும் அந்த சோழமண்டலம் ஃபினான்ஸ் இருக்குது அது ஹவுசிங் ஃபினான்ஸு அது இடத்தையும் பிடுங்கிக்கணும் அவங்கள பயந்து இப்போ அவங்களுக்குன்னு சப்போர்ட் யார் வருவா இந்த பிரச்சனைக்கு சப்போர்ட் யார் வருவா நீங்கள் தானே லோன் வாங்குனீங்க நீங்கள் தானே வந்து கட்டணி சொல்லி யாரைய மக்களுக்கு யாருங்க உதவி பண்ணுவா உதாரணத்துக்கு இலவச சட்ட உதவிக்கு போய் நின்னாங்களாம் என்ன சொல்கிறாங்க தெரியுமா ஏங்க நாங்கள் ஒரு கோட்டுற மதிப்பில் வீடு வச்சிருக்கீங்க நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா லோன் வாங்கியிருக்கிறீங்க உங்களுக்கு வந்து இலவச சட்ட உதவியில் உங்களுக்கு எதுக்குங்க நீங்களாம் பார்த்துக்கு போய் பெரிய வக்கீல் வச்சு வாதார வேண்டியது அப்படின்றாங்க பெரிய வக்கீல வச்சு வாதாரத்தில் ஒரு பெரிய விஷயம் இல்லை இதுக்கு உண்டான எதையுமே அதாவது இந்த இந்த இட இந்த வழக்கை எடுக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் யோசிக்கிறாங்க யோசித்து முதல்ல வந்து ஒரு ஐம்பதாயிரத்து கொடுங்க ஒரு ஒரு லட்சத்தை கொடுங்க ஒரு ரெண்டு லட்சத்தை கொடுங்கன்றாங்க அவங்க அது இருந்தால் லோனை கட்டிட மாட்டாங்களா எதுக்கு இல்லாமல் தான் வர்றாங்க அவங்ககிட்ட இருக்க ஒரே சொத்து வீடு தாங்க இருக்குது இப்போ வீட்டை வந்து அபகரிக்கிறதுக்கு இது நாலாவது குடும்பம் டார்ச்சர் கொடுத்தா அந்த ஏழை குடும்பம் எங்கே தான் போகும் இல்லை ஒரு ஒரு நியாயத்தரமாக வேணாமா சரி சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட நானே பேசினேன் சார் அதெல்லாம் எங்கள் கம்பெனி அட்வொகேட் முடிவு பண்ணுறது சார் நாங்கள் ஒன்றுமே இது சம்மந்தம் கிடையாது எங்களுக்கு எதுவும் தெரியாது எங்களை போய் ஏழு மணிக்கெலாம் நிற்போம் அவங்க டெய்லி இந்த மாதிரி நின்னோம்னா அவங்க வந்து சப்போஸ் ஏதாவது ஆகிடுச்சுன்னு என்ன ஏா பண்ணுவோம்னா அது அவங்க விதி சார் நம்ம என்ன பண்ண முடியும் ஏ உங்களாலே இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னு சொன்னதுக்கு சார் அது அவங்க விருப்பம் எங்களுக்கு தேவை அவங்களுக்கு வந்து இடத்த வந்து பிடிச்சி கொடுக்கணும் இடத்த எடுத்து கொடுத்தா எங்களுக்கு ஒரு கமிஷன் ஏ கமிஷனுக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆள் வந்து இப்படி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்ட அதுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டதுக்கு அதுக்கு எங்களுக்கு பொறுப்பு இல்லை சார் எங்களுக்கு நான் என்ன பண்ணுறது அவங்க யார் வாங்க சொன்னான்னு கேட்குறேன் அவங்க ஆசை முட்டி வாங்க சொன்னதே விருங்க தான் ஏதோ ஒரு ஒரு நியாயமான வண்டியில் கொடுத்தா கூட பரவாயில்ல அநியாய வண்டியில் வந்து கொடுத்துட்டு இந்த அநியாய வட்டியில் கொடுத்துட்டு இது கட்டுறதுக்கு கூட டைம் கொடுக்காமல் மூச்சு கூட கூட டைம் கொடுக்கலங்க பட்டு பட்டு பட்டுன்னு ஒரு மூணு மாதத்துக்குள்ளே இப்போ கொண்டு வந்துட்டு இப்போ நோட்டீஸை விட்டுட்டு சர்பாசி ஆக்ட்டில் போயிட்டு கோர்ட்டில் விவிஷன் ஆர்டர் இந்த பக்கம் ஒரு மேகிஸ்டர் கோர்ட்டில் ஒரு எவிஷன் ஆர்டர் என்னன்னாக்கா வீடு காலி பண்ணி ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு அட்வொகேட் கமிஷனரு இவங்கலாம் வச்சு இவங்க பக்கம் ட்ரை பண்ணிட்டுருக்காங்க இன்னொரு பக்கம் இந்த குடும்பத்தில் இருக்க ஒரு பொண்ணு பொம்பளை மட்டும் டார்கெட் பண்ணி கல்கத்தாவில் கேஸ் போட்டிருக்காங்க எந்த விதத்தில் நியாயம் தெரியல இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கல்கத்தாவில் இருக்கிற கேஸ் போட்டதும் போட்டது தான் ஒரு மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் போட்டிருக்காங்கன்னா அதை ரெப்ரஸன்ட் பண்ணணும் அது வந்து ஜூரிஸ்டிகேஷன் வரல இந்த இடத்துல அந்த வழக்கை தொடர முடியாது அப்படி நாம் வேணால் சொல்லலாம் ஆனால் இதை கோர்ட்டில் முறைப்படி சொல்லணும்னா அங்கே ஒரு வக்கீல் ஆஜராகி தானே சொல்லணும் அதுவும் எப்படி அங்கே போட்டிருக்கிற கேஸை பார்த்துங்கன்னா சம்மந்தமே இல்லை என்ன இங்கே வீடு ஒரு வீட்டில் லோன் ஹவுசிங் லோன் வாங்கியிருக்காங்க ப்ராப்பர்ட்டி மோடி படி கொடுத்துருக்குறாங்க ப்ராப்பர்ட்டியை கொடுத்துருக்காங்க அங்கே போட்ட கேஸ் என்னென்னாக்கா இவங்க வந்து மோசடி பண்ணிட்டாங்கன்னு போட்டிருக்காங்க மோசடின்னா என்ன அர்த்தம் இவங்க அந்த இடத்த மோசடி பண்ணி இல்லை கடன் தான் வாங்கியிருக்கிறாங்க எல்லோரும் கை குடும்பத்தில் ஒரு இடத்த விற்கிறதுக்கு ஒம்பது பேர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க அப்படிப்பட்ட கையெழுத்து வாங்கி எல்லோரும் மோசடி பண்ணியாக கொடுத்தாங்க ஏன் அதில் மோசடின்ற வார்த்தை எங்கேருந்து வருது இது போய் மோசடியில் போய் போட்டிருக்காங்க அதாவது வந்து இவங்க வந்து ஏமாற்றிட்டாங்க என்னத்தை ஏமாத்தினாங்க வர உனக்கு கடன் வரலன்னா நீ ஏலத்தை விட்டுட்டு போ அதை விட்டுட்டு எதுக்காக ஏமாத்தினான்னு ஒரு கேஸை வேற போடுறேன் இது சீட்டிங் கேஸு இது வந்து பேமெண்ட் அண்ட் செட்டில்மெண்ட் டிஸ்பியூட் ஆக்ட் கேஸு நீ வந்து பேமெண்ட் டெலிகுவன்சின் பேமெண்ட்டு எது அதாவது சட்டத்தில் ஒரு வார்த்தை இருக்குதுன்றதுக்காக என்ன தேன்னால் பயன்படுத்த முடியுமா அநியாயத்துக்கு ஒரு செக்ஷனை போட்டு அங்கே ஒரு கேஸை போட்டு வச்சுட்டாங்க சரி இப்போ அந்த கேஸுக்கு இயரிங் வேறு வருது இவங்க இந்த இடத்துல வீட்டை காலி பண்ண சொல்கிறாங்க மற்றது ரெண்டு பக்கம் அப்படின்ற மாதிரி இந்த குடும்பத்துக்கு இப்படி ஒரு சோதனை நாமளும் பார்த்தா முயற்சி பண்ணி பார்த்தோம் சரி இந்த பக்கமும் இவங்க இந்த பக்கம் இவங்கன்னு பார்த்தாக்கா ஊருக்குள்ளே எக்கச்சக்கமான இடத்துல அதை சோழ மண்டலம் பண்ணி இப்படி ஒரு அநியாயத்தை பண்ணிகிட்டு இருக்காங்க ஏன்னா அவங்க கொடுத்தா ஹவுசிங் லோன் கொடுக்குற மாதிரி தெரில பார்க்குறது தான் ஹவுசிங் லோன் கொடுக்குற மாதிரி தெரியும் மக்களே இந்த இந்த சோழமண்டலம் ஃபினான்ஸுன்ற ஒரு விஷயத்தை வந்து கொஞ்சம் போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் வேணால் பர்சனல் லோன் வாங்குங்க அன்செக்யூரி லோன் எவ்வளோ வேணாலும் வாங்க அவங்களால் வந்து வச்சிங்களேன் அதை ரெக்கவர் பண்ணுறதுனா ரொம்ப ரொம்ப கஷ்டம் தலையால் தண்ணி குடித்தாலும் முடியாது லோன் மட்டும் நம்பி மூணு வாங்கக்கூடாது ஏன்னா இப்படிப்பட்ட இப்போ நான் வாங்கக்கூடாதுன்னு சொன்னதுனால அவங்களுக்கு அகென்ஸ்டாக இல்லை உங்களால் அவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுக்கு ஒத்து வர முடியுமா பார்த்துக்கிட்டு வாங்குங்க எதுவுமே நம்ம வந்து கவர்மெண்ட் நாம்ஸ்க்கு அகேன்ஸ்டாக நம்ம எதுவுமே சொல்லலை இந்த மாதிரி அநியாயம் நடக்குது இதுக்கு என்ன பதில்னு கேட்குறோம் யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க யாரும் பதில் சொல்கிறோம் யார் இருக்கா இப்போ இது இந்த இடத்து இந்த பிரச்சனை எடுத்துகிட்டு எங்கே போக முடியும் எங்கே போகலாம்னு சட்டப்படி இடத்த ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருங்க நீங்கள் தான் டீவ் கட்டணும் சரி அந்த சட்டத்துக்கு உட்பட்டு நீங்கள் வட்டி செலுத்துறேன்னு ஒத்துக்கிட்டீங்க சரி அதுக்கு ஓகே இப்போ இந்த வாரண்ட்டுக்கும் இந்த இந்த ஹவுஸ் வைக்கி அபிஷின் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்டர் போட்டுருக்காங்க ஒரு எடப்பாடி எடப்பாடி கோர்ட்டில் ஹவுஸ் அமிஷன் பண்ணுறதுக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க கல்கத்தா கோர்ட்டில் வந்து சரி என்னையான ஒரு ஒரு சொன்ன வரீங்க என்ன தான் சொல்ல வரீங்க நீங்கள் வேணால் சோழ ஹவுசிங் ஃபைனான்ஸ் வந்து வாங்கினவங்க இருக்கட்டுமா வேண்டாமா இல்லை உங்களோட முடிவு தான் என்ன எதுக்காக இந்த மாதிரி ஒன்று பண்ணுறீங்க சரி வீட்டை அராஜகமாக காலி பண்ணுறீங்க அதெல்லாம் டிவியில் போட்டாங்க எல்லாம் பார்த்தோம் வீட்டை தான் அப்படி அராஜகமாக காலி பண்ணுறீங்க சரி இந்த மாதிரி கட்டிகிட்டு இருக்கவங்க ரெண்டு மாதம் மூணு மாதம் டிலே ஆனால் கூட அதை ஒரு வட்டி போட்டு வாங்குறது விட்டுட்டு நாளக்கப்புறமும் ஏன் ஆரம்பத்துக்கு இருபத்தஞ்சி வருஷம் இருக்குங்க என்ன லோன் முடியறதுக்கு நாலு மாதம் தாங்க ஆகுது அதுக்குள்ளே இங்கே ஒரு விஷயம் நடுறது அங்கே ஒரு கலக்க வாரண்ட்டு ஏன் கல்கத்தாவில் போயிட்டு ஒரு வாரண்ட்டு கல்கத்தா எந்த முகர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கல்கத்தாவில் போய் வழக்க போடுறாங்க ஆஃபீஸ் எங்கேயே வச்சுக்கிட்டு லோன் எங்கேயே கொடுத்துட்டு ஆனால் வழக்கு போடுறது கல்கத்தால ஏன்னா அவங்கள ஆலையை விடணுமா அப்போ தான் வந்து அவங்க வந்து அவங்கள மிரட்டி பணம் வாங்க முடியுமா இது எப்படி தெரியுமா இருக்குது இந்த வெள்ளையர்கள் பெரியல அந்த பாளையக்காரர்கள்லாம் கப்பம் கட்டணும் அப்படின்னு சொல்லி இருந்தது இல்லையா நீ என்ன நீ என்ன ப பண்ணுறது சரி என்ன பண்ணுறீனு தெரியாது எனக்கு மாதம் மாதம் அவங்களை கப்பம் வந்துடணுன்ற மாதிரி இவங்க அந்த இடத்து மேலே படத்தை கொடுத்துட்டு இதே இது என்ன இதில் பொதுநல நோக்கமும் இல்லை ஒரு சுயநலம் கூட சொல்லுவேன் அராஜக ஒன்று இருக்குது இல்லை நேராக நாலு பேர் நான் வேலை கொடுவேன் நாலு பேர் யாருக்கு வேலை கொடுக்குறேன் முக்கால்வாசி அந்த சோழ மண்டலத்தில் வேலை செய்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கிரிமினல் பேக்ரவுண்டு ஒவ்வொருத்தன் மேலே நாலு கேஸ் இருக்குது நான் நிறைய பா செக் பண்ணி விளக்கடைஞ்சிரா எனக்கு முப்பது வருட அனுபவம் இருக்கிறதுனால இவங்க எல்லாம் செக் பண்ணி பார்த்தோம்னா ஒவ்வொருத்தன ஒரு கேஸ் முடிச்சுட்டு தான் வந்திருக்கான் இதில் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரிமினல் பேக்ரவுண்டு ஃபுல்லாகவே அக்யூஸ்ட்டு ஃபுல்லாகவே எல்லாமே அராஜகம் பண்ணுறதுங்க எல்லாம் வந்து பொறிக்கித்தனம் பண்ணுறதுங்க மலமார் தரம் பண்ணுறது இதுங்க தான் சோழ மண்டலத்தில் வேலைத்துல இருக்குது சோழ மண்டலம் ஒருத்தன் வேலையில் இருக்காருன்னு வச்சிங்களேன் அவன் பேக்ரவுண்ட் எடுத்து பாருங்க நாரிடம் முக்காவச்சிதி கிரிமினல் கேஸ் தாங்க எடுக்கிறாங்க அவங்க எல்லாமே கிரிமினல் கேஸ் தான் அதில் இருக்கிறவங்க தான் வேலையே எடுக்கிறாங்க ஒரு சாப்பிட்டா பேசுறது ஒரு பேங்க் எம்ப்ளாயினா சாப்பாடு சாப்பிட்டா பேசுறதுலாம் கிடையாது எட்டோன்னே ஆராஜகமாக பேசுகிறது காலி பண்ணுறது இப்போ கந்துட்டி கும்பலுன்னு நம்ம சொல்கிறோம் கந்துவட்டி கூட ஓரளவுக்கு மனசாட்சி பார்ப்பாங்க இந்த ஹவுசிங் ஃபைனான்ஸ் கொடுக்குற அந்த சோலா ஃபைனான்ஸ் இதில் நிறுவனங்கள் கூடவே நிறைய ஃபைனான்ஸ் வருது இவங்களோ ஹவுசிங் ஃபைனான்ஸ் நிறைய இந்த ஹவுசிங் ஃபைனான்ஸ்லாம் டெக்னிக் ஒன்று தான் இப்போதிக்கி அவங்க தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான இடத்துலாம் பிடிக்கணும் இந்த மாதிரி யாராலாம் ஏப்ப சோப்பியாக இருக்கிறாங்களோ அவனுக்கு கடனை கொடுத்து அவங்க இடத்த பிடிங்கி அந்த இடத்தை விற்று இப்படியே இவங்க வந்து கொடுக்குற லோன் செக்யூர்டு எப்படி இருந்தாலும் உங்களுக்கு லாபம் தான் எனக்கு இருந்தாலும் ஒரு நாள் எம்ஓடி பண்ணி கொடுத்தா அதுக்கு சொல்லி தான் ஆகணும் அதுக்குன்னு இப்படிப்பட்ட ஆராட்சிமா மெக்கங்களே பாருங்கள் உங்களுக்கு எது சேஃப்டியாக தெரியுது அங்கே போடுங்க இதை இந்த மாதிரி வந்து கந்து வண்டி குரூப்பிட்ட மாற்றிக்காதீங்க சோழமண்டலம் இதனால எனக்கு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல சோழமண்டலம் மண்டலம் பக்கம் கந்து வண்டி குரூப் நன்றி